என் அன்பு பிள்ளையே, உன்னை துரத்திக் கொண்டிருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு மானசீக குருவாக கிடைத்தது. அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும் போதும் யாருமே இல்லையே, எனக்கு யார் இருக்கின்றார்கள் உதவி செய்ய, எப்படி வாழ்க்கையை நடத்தப் போகின்றேன் என்று கண்ணீர் மல்க எனது பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கின்றார். காத்திரு தங்கமே, பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் போது எதற்காக கலங்கி நிற்கின்றா? தக்க சமயத்தில் உனக்கானது உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைப்பேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விடமாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். படிப்படியாக உயரப் போகின்றா. அதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே குழந்தையே. நான் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். கவலைப்படாதே. என் பக்தனை உணர்வூட்டி, ஊக்குவித்து, எச்சரித்து, கண்காணித்து, பிழைகளை திருத்தி, சபலங்களை போக்கி, வீழ்ச்சிகளை தவிர்த்து, தடுமாறி செல்லும் வாழ்க்கை பாதையை பலப்படுத்தி பரிபூரண வாழ்வை நான் தந்தருள்வேன். நல்லதை மட்டும் நினை. உனக்கு நல்லதை நான் நடத்தி காட்டுவேன். என்னை மட்டுமே பிரதானமாக நினைக்கும் உன்னை காப்பது எனது பொறுப்பு தங்கமே. என் ஆசியால் நல்ல ஆரோக்கியமும் ஆனந்தமும் பரிபூரணமாக கிடைக்கப் பெறுவாய். நானே கதியென இருக்கும் உன்னை கண்டிப்பாக சந்தோஷப்படுத்துவேன். உன்னை வாழ வைக்க வந்தவன் நான். எதை பார்த்தும் கலங்காதே. உன் பிரார்த்தனையின் பலன் விரைவில் பெறுவா. இது என் சத்திய வாக்கு. உன்னை புறக்கணிப்பவரிடம் கோபம் கொள்ளாதே. அமைதியுடன் விட்டுக் கொடு. அவரே ஒரு நாள் மனம் திருந்தி வருவார். உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது குழந்தையே. நானே அனைத்தையும் நடத்தி வைப்பேன். எதை நினைத்தும் கலங்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன். உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே.
உன் சாய்பாபாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது ஏன் வருத்தப்படுகின்றாய்? சந்தோஷமாக இரு. உன் மலை போன்ற கஷ்டத்தை பனி போல நான் விலக வைப்பேன். உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்வேன். கலங்காதே தங்கமே, தன்னைத்தானே சரி செய்து கொள்ளுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் இவ்வுலகில் ஏதும் இல்லை. அன்பாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கிடைக்காது என தெரிந்தும் எதிர்பார்க்காதே. அவமானப்படுத்தப்படுவார். நல்ல குணம் படைத்த உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். பொக்கிஷம் போன்ற உன் மதிப்பை நான் அவர்களுக்கு புரிய வைப்பேன். பொறுமையாக இரு செல்வமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். சரியான தருணத்திற்காக உன்னை கூர்த்தீட்டிக் கொண்டு காத்திரு. வாய்ப்பு வருகையில் அனைத்தையும் செய்து காட்டு. உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கின்றது என்பதை நீ ஒருபோதும் மறந்து போகாதே. உன் கடமைகளை செய்வதில் ஏன் இத்தனை சலிப்பு, சோர்வு? உன் குடும்பத்தினருக்கு நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் மன மகிழ்வுடன் செய். எனக்கு பணிவிடை செய்வதாக நினைத்துக்கொள். உன் கடமையை முழு மனதுடன் நீ செய்யும் போது உன் வாழ்வும் தானாகவே நிறைவு பெறும். திடீர் என்று ஒரு திருப்பம் வரும். அது வரைக்கும் சற்றே பொறு. எல்லாவற்றிற்கும் ஒரு நேர காலம் தேவை குழந்தையே. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது தங்கமே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி செல்வதும் இல்லை. என்னிடம் உன் வேண்டுதலுக்காக கண்ணீர் விட்ட நீ அந்த வேண்டுதல் நிறைவேறியதற்காக ஆனந்த கண்ணீருடன் என்னை தேடி நன்றி சொல்லவும் வருவாய். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. உன்னுடன் நான் என்றும் துணையிருப்பேன். உன் நேர்மை, அன்பு, கருணை எல்லாம் உன்னுள் மெய்யுணர்வுகளிலிருந்து வர வேண்டும். போதனைகளில் இருந்தோ சமய நூல்களில் இருந்தோ அல்ல குழந்தையே. அன்பு குழந்தையே, பேச வேண்டிய இடத்தில் பேசாதவனும் கெட்டான், பேசக்கூடாத இடத்தில் பேசியவனும் கெட்டான், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். நாம் கெடுவது எல்லாம் நம் கையாலும் வாயாலும் தான் என்பதை புரிந்து கொள். உனது முயற்சியை கைவிட்டு விடாது. எந்த பலனையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உன் வழியில் நீ செல். அந்த வழி முற்கள் நிரம்பி குண்டும் குழியுமாக இருந்தாலும் நீ நடப்பதற்கான மலர் பாதையாக நான் அமைத்துக் கொடுப்பேன். எப்போதும் என் நாமம் உன் நாவில் இருக்கட்டும். என் உருவம் உன் கண்களில் நிலைக்கட்டும். உன் இதயம் என் ஆன்மாவை சிம்மாசனம் போட்டு தன்னிடம் அமர்த்தி கொள்ளட்டும். அப்போது உன்னுடைய பிரயத்தனம் ஏதுமின்றி நீ நினைப்பது அனைத்தும் தன்னால் நிறைவேறுவதை உணர்வாய். அனைத்து விஷயங்களிலும் உனக்கு ஜெயம் உண்டாகும். நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள்.
எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகின்றா? நீ எனது பிடியிலேயே இருக்கின்றா. உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உனது எல்லா கவலைகளுக்கும் முடிவு வந்துவிட்டது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன் தங்கமே. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை நலமாக வாழ வைக்கும். நீ தனியாக இல்லை தங்கமே. முன் எப்போதையும் விட இப்போது அதிகமாக இருள் சூழ்ந்துள்ளது என்பதை நான் அறிவேன். நீ சோதிக்கப்படுகின்றா, சவால் விடப்படுகின்றா, கரையில் இருந்து வெகு தூரத்தில் உள்ள நீர்ப்பரப்பில் தள்ளிவிடப்படுகின்றாய் என்பதெல்லாம் நான் நன்கறிவேன். ஆனால் குழந்தாய், நீ தனியாக இல்லை. ஒரு நாள் கூட, ஒரு நொடி கூட நீ தனியாக இல்லை என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் உன் பாதை முழுவதிலும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் உன் கூடவே வருகின்றேன். கலங்காதே தங்கமே, பொறுமையோடு இரு. என் தங்கமே, முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை வாழ்க்கையாக எடுத்துக்கொள். வானம் ஒரே மாதிரி இருந்தாலும் வானிலை ஒரே போல் இருப்பதில்லை குழந்தையே. வாழ்க்கையும் அப்படித்தான். நான் நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். பிரார்த்தித்தபடி அனைத்தும் அமையும். அதுவரை பொறுமையும் நம்பிக்கையுடன் என் நாமத்தை சொல்லிக் கொண்டிரு. நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் நான் அழைத்து செல்வேன். இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஆலயம் தேடி அலையாதே. உன் உடலே என் ஆலயம், உன் இதயமே எனது கருவறை, உன் சொற்களே எனக்கு மந்திரம். உன்மேல் அன்புள்ளவர்களே என் பக்தர்கள். உன் மகிழ்ச்சியே எனக்கு அபிஷேகமும் ஆராதனையும். நான் உன்னுடனேயே கண்ணுக்கு புலப்படாமல் வருகின்றேன். கவலை வேண்டாம் தங்கமே, நான் உன் அருகிலேயே இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நானே அங்கு உன்னை காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினைத்துக்கொள். நான் உன் பக்கத்தில் வருவேன். நீ இப்போது தனியாக இல்லை, உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். நீ யாரும் இல்லை என்று கவலைப்பட தேவையில்லை. நீ தனிமையில் இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கைக்கு உரிய வெற்றி பயணம். உன் தவறை உணர்ந்து உன் மனதை மாற்றி என்னை பூஜித்து வழிபடு. நீ அனைத்தையும் எதிர்கொள்ள தயாராகி விடுவாய். உனக்கும் எனக்கும் எந்த தூரமும் வேண்டாம். நீ மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கக்கூடாது தங்கமே. அனைத்து சூழ்நிலையையும் ஒரே மாதிரியாக கருது. வருவது வரட்டும், விட்டு விடாதே. இதோ உனக்காக நானே வருகின்றேன். நான் உன்னை பல ஜென்மங்களாக பார்த்து வருகின்றேன். உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். உன் பாதையை நீ மறக்கும் பொழுது நான் உன்னை சரியான பாதையில் வழிநடத்தவே இங்கு உள்ளேன். நான் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன். பொறுமையுடன் இரு. உன் கண்ணீரை நான் அறிவேன் குழந்தாய். நான் உன்னை கட்டாயமாக பல மடங்கு சந்தோஷம் பெற ஆசிர்வதிப்பேன். விடியலை பார்க்க தவித்துக் கொண்டு ஏங்கி இருந்த காலத்திற்கு இனிமேல் அழைத்துச் செல்லப் போகின்றேன். தயாராக இரு. என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கு மனதில் இருந்த வலியால் மனம் வெறுத்துப் போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை. நீ போக வேண்டிய தூரம் அதிகம். உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். அதை நீ இன்று காண்பாய். ஒரு கோடாரி வலுவானது, ஆனால் முடியை வெட்டாது. ஒரு பிளேடு கூர்மையானது, ஆனால் அது மரத்தை வெட்டாது. எல்லோருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும், ஆனால் ஒரே போல் திறமை இருக்காது. கோபத்தின் உச்சகட்டம் அடுத்தவர்களை காயப்படுத்துவது அல்ல, அமைதியாக இருப்பது தான். நல்லவனாயிரு, ஆனால் சற்று கவனமாக இரு. உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து என்றைக்குமே கவலைப்படாதே. அவர்களை அப்படியே விட்டுவிடு. ஏனென்றால் நீ இழந்தது உண்மையான பொய்யை, ஆனால் அவர்கள் இழந்தது உண்மையான உண்மையை. இறுக பிடித்தாலும் இலகுவாக விலகத்தான் செய்கின்றது பணமும் பாசமும். அறியாமல் செய்யும் தவறுகளை விட அறிந்து செய்யும் தவறுகளே இன்றைய உலகில் அதிகம். காரணம் சுயநலம். தன்னுடைய நலனுக்காக யாருடைய நலனையும் நாசம் செய்யும் எண்ணம். இந்த எண்ணம் இன்று சுகத்தை அறியலாம், ஆனால் வரும் காலம் என்று ஒன்றுள்ளது. நீ அறிந்ததை விட அறியாதது உனக்கு தகுந்த பாடத்தை கற்பிக்கும். சிந்தித்து செயல்படு. ஓர் உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப் போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். நிரந்தரம் இல்லாத ஒன்றிற்காக நிம்மதி இல்லாமல் அலைவது தான் இந்த வாழ்க்கை. தேடி வந்து பேசுபவர்கள் எல்லாம் சுயமரியாதை இழந்தவர்கள் அல்ல, உங்களின் மேல் அதீத மரியாதை வைத்திருப்பவர்கள் என்றும் அர்த்தம் கொள்ளலாம் குழந்தையே. விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது நம் முட்டாள்தனம். இதை போன்றது தான் சில உறவுகளும். பொய் பேசாத வாய், நோயில்லாத வாழ்வு.
ஏமாற்றம் இல்லாத உறவு, சந்தோஷமான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, இவை அனைத்தும் கிடைப்பது சொர்க்க வாழ்க்கைக்கு சமமாகும். அடுத்தவரின் கண்ணீர், அடுத்தவர் பார்த்து சிரிக்கும் நிலை, இழந்ததை பற்றிய ஏக்கம், யாரையும் ஏமாற்றும் வாழ்க்கை, இவை அனைத்தும் நரக வாழ்க்கை வாழ்வதற்கு சமம். ஒரு மனிதனிடம் தன்னடக்கம் அதிகமாகின்றதோ, தாராள குணம் அதிகமாகின்றதோ, எப்பொழுது எது நடந்தாலும் அது இறை செயல். இறைவனுக்கு எல்லாம் தெரியும். நாம் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றானோ அப்பொழுதே அவன் இறை என்னும் ஒளி வட்டத்திற்குள் மெல்ல மெல்ல வந்துவிட்டான் என்பதே பொருளாகும். நீ அழைத்தாலும் நான் வருவேன், நீ மறந்தாலும் நான் வருவேன், நீ கேட்டாலும் நான் கொடுப்பேன், நீ கேட்க மறந்தாலும் கொடுப்பேன். ஏனென்றால் பிள்ளையின் தேவை தந்தை நான் அறியாமல் யார் அறிவர்? நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான குரலை அசரீரியாக ஒவ்வொரு நிமிடமும் உன் செவிக்கு எட்டும்படி, உன் கண்கள் அதை பார்க்கும்படி கூறுகின்றேன். அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று. ஏன் குழந்தையை கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? சற்று பொறுமையாக இரு. சிறிது தாமதம் ஆகலாமே தவிர உனக்கு நடக்கவிருக்கும் நன்மையை யாராலும் தடுக்க முடியாது. விட்டு கொடுப்பதால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. உன் எதிரே உள்ளவரின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து கேள். கேட்பதனால் உனக்கு நன்மை கூட வரலாம் அல்லவா? என் வைரமே, நீ கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவா. அதற்கு உன் saiappa நான் துணையாக இருப்பேன். என் மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகளை புரிந்து பொறுமையை உனக்கு கற்பித்து உன்னை வளர்ச்சி அடைய செய்வேன். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு குழந்தையே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகப் போகின்றது. உன் இல்லத்தில் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.